எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஒரு திரைப்படத்துல இருந்து மூன்று போட்டோஸ் கொடுப்போம், வேற ஒரு திரைப்படத்துல இருந்து ஒரு போட்டோஸ் கொடுப்போம். அந்த ஒரு photo என்ன படத்துல வரதுன்னு கண்டுபிடிப்பது பற்றிய வீடியோ பதிவாகும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம்.
கண்டாங்கு கண்டாங்கு கட்டி வந்த பொண்ணு.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே.
சித்து ஜில்லாடி விட்டா கில்லாடி மாமா டாலடி.
நாட்டேக்கா ఈ காட்டும் அசோகா குட்டி போனி டெய்லு.
ஆத்தி என நீ பார்த்த உடனே காத்தில் வச்ச இறக.
யார் இந்த சாலையோரம் பூக்கள் வைத்தது? காற்றில் எங்கே?
ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சி
கபடி போடு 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 அதட்டி போடு கண்ணால.
ஒரு சின்ன தாமரை என் கண்ணில் பூத்ததே, அதன்
என்ன சுத்தி ஐயனாரு வெட்டு கத்தி.
உன்னாலே என்னாலும் எஞ்சி.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே, நீ நதி போல.
வெற்றி கொடி ஏத்து வீசும் நம்ம காத்து, வருங்காலம் நம்ம. ஒரு சின்ன தாமரை என் கண்ணில் பூத்ததே, அதன்.
தன்னந்தனியா அட கொள்ளையில தென்னை மரம் கொள்ளு இறக்கு.
வாடியம்மா ஜக்கம்மா வந்து நில்ல பக்கம்மா எங்க கூட. வாடி வாடி கைப்படாத சீடி.
நெஞ்சம் ஒரு முறை நீ என்றது.
கண்கள்.
இந்த கேள்விக்கான பதில் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி மேலும் பல வீடியோக்கள் நம்ம சேனல்ல போட்டிருக்கோம், அதையெல்லாம் சென்று பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணி அவங்களால எத்தனை பதில்களை சரியா கண்டுபிடிக்க முடிஞ்சுன்னு பாருங்க. வீடியோ முழுமையா பார்த்ததற்கு நன்றி.